கதம் காரம் லக்ஷ்மீகர கமல யோக்கியம். பிராட்டியானவர் பூசித்து பிடிக்கும் மெல்லடிகள் அப்படின்னு சொல்லும்படியாக அத்தனை மிருதுவான திருவடி. பிராட்டி கைப்பட்டாலே கண்ணி போயிடுமா, அப்படிப்பட்ட திருவடி. அதை எப்படி விதத்யா ரங்கேச குலிச கட்டினேஸ்மின் மனசினா, நம்ம மனசோ வஜ்ஜா பாறாங்கல்லு போல இருக்கு, உள்ளெல்லாம் கொட்டி வச்சிருக்கிற பாலாங்கல்லு போல இருக்கக்கூடிய மனசு, இதுல போய் திருவடி எப்படி வரும்? அதான் வரமாட்டேன். அப்ப திருவடியை மனசால நம்ம சிந்திச்சு தரிக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம பாதுகையை தியானம் பண்ணணும். பாதுகையோட திருவடி இருந்தா இருப்பார். நச்சேதேவம் மத்தியே விசதி தயையா தேவி பவதி. அந்த திருவடிக்கும் மனசுக்கும் நடுவுல பாதுகையை வச்சு பாதுகையோடு திருவடி வரணும் அப்படின்னு பிரார்த்திப்போம். அப்ப திருவடிக்கும் கஷ்டம் இல்லை, நமக்கும் கஷ்டம் இல்லை. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் துவம்சம் பண்ணிடும். பாதுகையை சாத்திங்கன்னா முள்ளெல்லாம் கல்லெல்லாம் பொடிஞ்சு போயிடும், முள்ளெல்லாம் முனையெல்லாம் வழுங்கிடும் பாதுகையினால், இல்லையா? அப்பதான் நடந்து போக முடியும். பாதுகைன்னா இப்ப நாம முன்காலத்துல இந்த மரக்கட்டை பாதுகை, இந்த சொர்ணத்துல பாதுகைன்னா சொல்றாரு. அப்ப நம்ம ம என்ன தாற்பயம் கேட்டா, நம்ம மனசுல இருக்க ராக துவேஷ மோகம் மத மாத்சரியம் முதலான மொத்த கெட்ட குணங்களையும் போக்குவதற்கு திருவடியினால முடியாது, பாதுகையினால முடியாது, பெருமானால முடியாது. பெருமாள் திருவடியை ஆசிரியித்த ஆச்சாரியர்களாலே முடியும். திருவடியை ஆசிரியத்தவர்கள் யாரோ அவர்களாலே முடியும். அதனால அவர்களை நடுவுல வச்சுட்டு பெருமாள் கிட்ட போகணும். நம்ம மனசு ஆச்சாரியர்கள், அதுக்கப்புறம் பெருமாள் திருவடி. அவ மனசு வச்சாதான் இதை ஒழிக்க முடியும், நம்ம மனசுல இருக்கிற தோஷங்களை ஒழிக்க முடியும் அப்படின்னு. அந்த மாதிரியாக தண்டகாரண்யத்துல பெருமாள் நடந்து போறார். இப்ப பாதுகை இல்லையே அப்படின்னா பாதுகையினுடைய சக்தியை பெருமாள் தான் வாங்கிட்டு இன்னொரு இடத்துல கூட சொல்ற ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்துல சகடாசுர வர்த்தனேது குப்தம்ங்கிறார். சகடாசுரன் ஒரு அப்படி திருவடினால் எட்டி உதைக்கிறார் கிருஷ்ணன். பெருமாள் திருவடியாவது பரவாயில்ல, பெருமாளுக்கு இப்ப இருபத்தஞ்சு திருநட்சத்திரம் கிட்டத்தட்ட. பெருமாள் ராமன் காட்டுக்கு போகும்போது இருபத்தி நாலு வயசு. கிருஷ்ணன் நான் சொல்லுவேன் நாலஞ்சு திங்கள் அளவிலே பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அப்ப போய் சகடாசுரனை எட்டி உதைக்க சகடம் பொடி பொடியா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திருவடி பட்டு சகடம் இப்படி பொடி பொடியா ஆயிடுச்சு. இது யாராலுமே நம்ப முடியல. ஏன்னா பிஞ்சு திருவடி ரொம்ப பிஞ்சா இருக்கு. இந்த திருவடி பட்டு போய் சகடம் பொடி பொடியா ஆகுமான்னா சகடம் பார்த்தா பிரம்மாண்டமான வண்டி இருக்கு அப்படின்னு கேட்டா தேசிகன் பாதுகாசத்தை சொல்ற இதுதான் ரகசியம். பாதுகையினுடைய பிரபாவத்தை அந்த திருவடி வாங்கிட்டு இருக்காரு. பாதுகை இருக்காருங்க, வெளியில தெரியல. கிருஷ்ணாவதாரத்திலும் பாதுகை இருக்கார். அந்த பாதுகா தான் இத்தனை காரியம். சகடாசுரனை ஒழிச்ச போது பாதுகை தான் ஒழிச்சிருக்காரு, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவருக்கு தான் அந்த பிரபாவம் அப்படிங்கிறது உண்டு. சகடாசுரனை ஒழிக்கிற பிரபாவம் பாதுகைக்கு வெளியே தெரியாது. திருவடிக்கும் ரெண்டு பேருக்குமே சேர்ந்துதானே, ரெண்டு பேரும் தம்பதிகள் தானே. அப்படியாக பாதுகையினுடைய பிரபாவத்தை திருவடி தான் கொஞ்சம் வாங்கிக்கிறார், இனிமே காற்றல் நடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக.